Hi friends, welcome to Aarukalai சமையல். ஆறுகலை சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் வறுவல் என்னம்மா ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வாழைக்காய் வறுவல் செய்வாங்க. சுபா அவுட்டு ஸ்டைலில் சுபா செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு உங்கள் வீட்டுக்கு எத்தனை வாழைக்காய் தேவையோ அத்தனை வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு வாழைக்காய் இருந்துச்சு, அந்த ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கிட்டேன். அந்த காம்பு பகுதியில் கட் பண்ணி இழுத்தோம்னா அந்த பக்கம் கொஞ்சம் நாரை பிச்சிடலாம். தலைப்பகுதியில் கொஞ்சம் கட் பண்ணி இழுத்தோம்னா அந்த பக்கம் கொஞ்சம் நாரை பிச்சிடலாம். அதுக்கப்புறம் காய் சீக்கிறத வச்சு தோலை அப்படியே பில்லர் வச்சு அப்படியே சீச்சுக்கலாம். தோலெல்லாம் உரித்து எடுத்துடலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பெரிய வீடியோ போடுறேன், சின்ன வீடியோ போடுறேன், அவ்வளோ வீடியோ போடுறேன். ஷார்ட்ஸ் ஒரு நாளைக்கு பத்து போடுறேன், குறைஞ்சது பத்து போடுறேன். முடியாத பட்சத்துக்கு ஒரு ஏழு ஆறாவது போட்டுறேன். அவ்வளவும் போட்டு யூஸ் இல்லை. ஒரு வீடியோ போட்டால் தான் உனக்கு யூஸு, ஏன் இத்தனை வீடியோ போடுற அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை வீடியோ போட்டே எனக்கு யூஸ் இல்லைங்க. இல்லை ஒரு வீடியோ போட்டால் என்னை கண்டுக்கவே மாட்டீங்களே யாரும். எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. அடேப்பா, எல்லாம் நினச்சி கூட பார்க்காமல. ஆனால் நாலு வருஷம் உழைப்பு அதில் போட்டிருக்கேன். அஞ்சாவது வருஷம் ஆரம்பித்து போய்கிட்டே இருக்குது. சரியா? எண்பதாயிரம் பேரை சம்பாதிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆயிருக்கு. இன்னும் மானிட்டேஷன் ஆகவே இல்லை. அது ஆகிற ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரையும் வின் பண்ணி சில்வர் பட்டனும் வாங்கிடலாம். மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா அந்த வீடியோவையும் போட்டுருவேன். அது கொஞ்சம் அப்படியே தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செய்து எல்லோரும் பெரிய வீடியோ சின்ன வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்து நாலு வருஷம் உழைப்புக்கான பலனை நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதுக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். சரியா? அந்த ஒரு முயற்சி மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ வாழைக்காய் வறுவலை பார்த்து அதையும் நீங்கள் செஞ்சு பார்த்துருங்க. சரியா? தோலெல்லாம் சீச்சாச்சு. சீச்சிட்டு என்ன செய்யறீங்கன்னா கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்துக்கிட்டு வாழைக்காய் வந்து குறுக்கால வெட்டிக்கோங்க. குறுக்கால வெட்டினீங்கன்னா அந்த சைஸ் வந்து ஒரு மாதிரி ஷேப்பாக வரும். நேராக வெட்டினீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா அப்படியே சை மீன் மீன் வறுவல் மாதிரி ஆயிரும். சரியா? அப்படியே இந்த இது என்ன மீன், வஞ்சரம் மீன், பெரிய பெரிய மீனெல்லாம் வெட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி பாறை மீன் அந்த மீன்லாம் வெட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி மீன் வெட்டுற மாதிரி வந்துடும். ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டா வெட்டிட்டு அந்த நடுவில் மட்டும் கத்தியை வச்சு அந்த வாழைக்காய் நடுவில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ஓட்டை போட்டுக்கோங்க. அது பார்க்கறதுக்கு மீன் வறுவல் மாதிரியாக இருக்கும். அதுக்காக தான் ரவுண்டு ரவுண்டாக கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ போட்டு காமிப்பேன். வாழைக்காய் இப்போ நறுக்கியாச்சு. இப்போ ஹோல்ஸ் போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி நறுக்கிங்க. ஓகேவா? இந்த பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. வாழைக்காய் இப்படி வச்சுட்டு கத்தியை நடுவில் வச்சு அப்படியே ஒரு சின்ன ஹோல்ஸு நடுவில் உள்ள வாழைக்காய் எடுத்துடணும். ஓகேவா? அப்போ அந்த வாழைக்காய் வந்து உள்ளே போய் நல்லா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் வாழைக்காய் இந்த மாதிரி நறுக்கிட்டு தண்ணியில் வேக போட்டு அதுக்கப்புறம் சமைப்பாங்க. அரை வேக்காடு காமிச்சு வறுப்பாங்க. வாழைக்காயெல்லாம் அப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே அப்படியே சாஃப்டாக வந்துருங்க. ஒரு நிமிஷத்தில் இந்த உருளைக்கிழங்கு கூட சீக்கிரம் வெந்துடும் வாழைக்காய். அதனால் நீங்கள் தண்ணியிலலாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துருங்க உள்ளார. ஓகே, வெயில் ஜாஸ்தியாயிருச்சு. மாசி மாதம் வெயில் பயங்கரமாக அடிக்குது, மண்டையை உடைக்குது. அடுத்து பங்குனி இருக்குது, பல்ல காட்டிக்கிட்டு அடிக்கும். இதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நாங்கள் எங்கள் லட்டுவை வந்து வெயிலில் எப்படி பாதுகாக்கிறதே தெரில. இப்போயே வெயில் தாங்க முடியல எங்கள் லட்டுக்கு. ஏசி ஆஃப் பண்ணால் ஒரு நிமிஷம் கூட லட்டுவால் இருக்க முடியல. வெயில் அந்த அளவுக்கு அடிக்குதுங்க. வெளியில் எங்கேயுமே கூட்டி போக முடியல. சாயந்தரத்தில் போனாலும் வேர்க்குது, பகலையிலையும் போக முடியல. என்ன செய்ய போகிறேன்னே தெரியல. ஒரு வழியாக எல்லா வாழைக்காயும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ என்னென்ன மசாலா போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன மசாலா அப்படின்னீங்கன்னா, வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா வந்து மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி வாழைக்காய்க்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கங்க, மல்லித்தூள் சேர்த்துங்க, மஞ்சத்தூள் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி எப்போதும் ரெகுலராக சேர்க்குற தூளை சேர்த்துட்டு வாழைக்காய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. சரியா? உப்பை சேர்த்துட்டு அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது இருக்குல்ல, கறியெல்லாம் வறுப்போம்ல மசாலா, கறி மசாலா, கறி மசாலான்னு சொல்லுவாங்களே, அந்த மசாலா கொஞ்சம், கரம் மசாலா தனி, கறி மசாலா தனி, அதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அந்த மசாலாவிலே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை அதில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு மசாலாவை உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அந்த எண்ணெயிலே பெசரிக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. மசாலா தண்ணி சேர்க்காம பெசர முடியாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை ஒன்று போல் பெசரிக்கங்க. பெசரிட்டு அதுக்கப்புறம் எல்லா வாழைக்காயும் அதில் போட்டு பெசரிக்கங்க. ஓகேவா? பெசரி வச்சுட்டு வறுத்திங்கன்னா வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். பெசரிக்கங்க. வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு, மோர் குடிங்க. தண்ணியாக இருக்கிற ஐட்டம் எல்லாமே சாப்பிடுங்க. ஐஸ்கிரீமெல்லாம் வந்து தொண்டை கட்டிக்கும், அது வந்து கூலிங்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க, அதெல்லாம் சாப்பிடாதீங்க. ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் வச்சு கண்டிப்பாக குடிக்கவே குடிக்காதீங்க. ஓகேவா? கூழ் சாப்பிடுங்க. கூழ் அங்கே இங்கே விற்கிறாங்க, தட்டு வண்டியில் தள்ளு வண்டியில் எங்கே பார்த்தாலும் கூழ் காய்ச்சி விற்கிறாங்க, இளநீர் விற்கிறாங்க, வெள்ளரிக்காய் விற்கிறாங்க, நொங்கு விற்கிறாங்க. இந்த மாதிரி வெயிலுக்குள்ள ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிடுங்க. வெயில் இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது, முழுசாக ரெண்டு மாதத்துக்கு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து எடுக்க போகுது. என்ன செய்ய போகிறேன்னே தெரில. வாழைக்காவே பெசரி வச்சாச்சு. கேஸ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சாச்சு. வழக்கமாக சப்பாத்தி சுடுற தோசைக்கல், மீன் வறுக்கிற தோசைக்கல் இப்போ வாழைக்காய் வறுக்க யூஸ் ஆகுது. அதில் ஆயிலை ஊற்றிட்டு வாழைக்காயை எடுத்து அப்படியே படுக்க வச்சிட வேண்டியதான். ஃபுல்லாக பரப்பி போட்டிருக்கேன் தோசைக்கல் ஃபுல்லாக பரப்பி போட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு. ஓகேவா? அந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் வறுத்து சாம்பார், தயிர் சாதம், அந்த கிளறு சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையை அப்படியே தூவி விட்ருங்க. தூவி விட்டு திருப்பி விட்ருங்க இப்போ வாழைக்காயை. அவ்வளோதான். அந்த பக்கம் வெந்துட்டாங்க. இப்போ இந்த பக்கம் அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். வாழைக்காயில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனோமா, அந்த எண்ணெயிலே கொஞ்சம் அடுப்பு மட்டும் சிம்லேயே வச்சு சமைச்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அன்போடு சம்ப சமைச்சு அக்கறையோடு சமைச்சு பரிமாறணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நல்லா இல்லாத சாப்பாடு கூட அவங்களுக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. சில பேர் சமைச்சு கடமைக்கு அப்படின்னு வச்சுருவாங்க. சாப்பிட்றவங்களுக்கு இந்தா சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அது மாதிரினா அவங்களுக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். நம்ம வந்து சாப்பிட வைக்கிறதுல தான் இருக்குது. நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறதுல அவங்க சாப்பிடணும், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுலையே சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி சாப்பிட சொல்லணும். சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ, என் வேலை முடிஞ்சிச்சு அப்படிலாம் சமைச்சு போடக்கூடாது. சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சமைச்சாதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வரும், சுவையும் வரும், எல்லாமே வரும். சாப்பிட்றவங்களும் திருப்தியாக சாப்பிடுவாங்க. ஓகேவா? வாழைக்காய் எல்லாத்தையும் இந்த பக்கமாக அந்த பக்கமாக பெரட்டி விட்டாச்சு. சுபா ரொம்ப தொண தொண தொணன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? வாழைக்காய் வேகணும்ல, அதனால் பேசிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் பேசிகிட்ருப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வாழைக்காய் ஒரே டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். சூப்பரான வாழைக்காய் வறுவல் சுபா செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சின்ன வீடியோ பெரிய வீடியோ எல்லாமே பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.